அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் கடைசியாக ஃபிசிக்கல் கிரியேஷன்ஸ் எப்படி வந்ததுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் அந்த ஃபிசிக்கலாக வெளிப்படுத்தப்பட்ட கிரியேஷன் எப்படி அடுத்த கட்டத்துக்கு உயருதுன்னு பார்க்க போகிறோம். இந்த அடுத்த கட்ட உயர்வை நம்ம எல்லாரும் அசென்ஷன்னு சொல்கிறோம். மனிதர்களுக்கு மட்டுமில்லை, எல்லா உயிரினங்களுக்கும் அடுத்த கட்ட உயர்நிலையை அடையிற வாய்ப்பு இருக்குது. நம்ம அசெண்ட் ஆகுறோம், Ascension ஜேர்னியில் இருக்கோம் அப்படின்னா முதல்ல நம்ம இப்போ எந்த நிலையில் இருக்கோம் அண்ட் இந்த நிலையிலேருந்து நம்ம அடுத்த நிலைக்கு எப்படி போகணும் அண்ட் இந்த அடுத்த உயர் நிலையில் அப்படி என்னதான் இருக்குன்னு தெரிஞ்சுக்க நமக்கு ஆர்வமாக இருக்கும். நீங்கள் எல்லாரும் டோலோரஸ் கேனனோட 3D to 5D earth shift பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்க. நானே என்னோட லைட் ஒர்க்கர்ஸ் வீடியோவில் இதை பற்றி சொல்லியிருக்கேன். இந்த 3D to 5D அசென்ஷனில் 3Dனா என்ன, 5Dனா என்ன, இந்த டிங்கிறது டென்சிட்டியா டைமென்ஷனா, நம்ம இப்போ எந்த டியில் இருக்கோம் அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் இந்த வீடியோவில் உங்களுக்கு கொஞ்சம் தெளிவு கிடைக்கும்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டென்சிட்டிஸ் அண்ட் டைமென்ஷனை பற்றின தகவல்களை நீங்கள் பல புராணங்கள்லையும் மாடர்ன் ஸ்பிரிச்சுவல் ரிசர்ச் அண்ட் சேனலிங்ஸ்லையும் பார்க்கலாம். இந்த தகவல்கள் எல்லாமே உண்மைதான். அதே சமயம் இதெல்லாம் எழுதுகிறவங்க எந்த நிலையிலேருந்து எழுதினாங்களோ அந்த நிலைக்கு உண்மையானது. ஃபஸ்ட்டு ஸ்பிரிச்சுவல் dimension அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். நம்ம எல்லாருக்கும் ஃபிசிக்கல் dimension அப்படின்னா என்னன்னு தெரியும். ஒரு அளவீடு, லைக் 2D அப்படின்னா ரெண்டு அளவீடு, நீளமும் அகலமும் இருக்கிற விஷயம். 3D அப்படின்னா மூன்று அளவீடு, நம்ம ஆல்ரெடி பார்த்த ரெண்டு அளவீடோட மூன்றாவதாக ஒரு அளவீடு, அதாவது ஹைட் ஆர் டெப்த் இருக்கிற விஷயம், கியூப் ஆர் பிரமிட் ஆர் நம்ம ஹியூமன் பாடி மாதிரி. 4D அப்படின்னா நம்ம சொன்ன மூணு அளவீடுகளோட நாலாவதாக சேர்ந்த ஒரு விஷயம் டைம், டெசராக்ட்னு சொல்லுவாங்க. பட் இந்த ஃபிசிக்கல் டைமென்ஷனுக்கும் ஸ்பிரிச்சுவல் டைமென்ஷனுக்கும் என்ன வித்தியாசம்னா, இந்த ஃபிசிக்கல் அளவீடுகள் போக ஸ்பிரிச்சுவல் டைமென்ஷனில் அனுபவ அளவீடுகள் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் 3D அப்படின்னு சொன்னோம்னா நீளம் ஒரு அளவீடு, அகலம் ஒரு அளவீடு, உயரம் ஒரு அளவீடு, இந்த மாதிரி மூன்று அளவீடுகள் எல்லாம் சேர்ந்து நம்ம 3Dன்னு சொல்கிறோம். அதே மாதிரி சில அனுபவங்கள் எல்லாம் சேர்ந்த அதிர்வலைகளோட அளவீடை ஸ்பிரிச்சுவல் dimension அப்படின்னு சொல்கிறோம். டென்சிட்டி அப்படின்னா ஒரு அடர்த்தி ஆர் கனம். எக்ஸாம்பிள் பாப்புலேஷன் டென்சிட்டி அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல எவ்வளோ பேரால் இருக்க முடியும்னு சொல்கிறது பாப்புலேஷன் டென்சிட்டி.
அதே மாதிரி ஸ்பிரிச்சுவல் ஆர் கான்ஷியஸ்னஸ் டென்சிட்டி அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்குள்ளேயோ உயிருக்குள்ளேயோ இருக்கிற உணர்வையோ அறிவுத்திறனையோ நம்ம சொல்லலாம். இந்த உணர்வுகளையும் அறிவையும் வச்சு தான் நம்ம அனுபவங்களை சேகரிக்கிறோம். ஸோ உணர்வுகளோ அறிவுத்திறனோ டென்சிட்டி அப்படின்னா இந்த அறிவையும் உணர்வையும் சேர்த்தது தான் டைமென்ஷன். இப்போது நான் இதை சொன்னப்புறம் உங்கள் மைண்ட் இந்த கான்செப்ட் ஆஃப் டென்சிட்டி அண்ட் டைமென்ஷனை ஒரு லீனியராக லாஜிக்கலாக ப்ராசஸ் பண்ண ஆரம்பிக்கும். அது கரெக்டு தான். பட் இந்த கான்செப்ட் அவ்வளோ சிம்பிளாக முடிய போகிறதில்ல. Because ஸ்பிரிச்சுவல்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வரையறைக்குள்ளே எதையும் போட்டு வைக்க போகிறதில்ல. நம்ம இந்த வரையறைகளை தாண்டி யோசிக்க போகிறோம். Out of the box thinking. So இந்த புரிதலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கிட்டு போக நான் ஒரு உதாரணம் கொடுக்குறேன். ஃபார் எக்ஸாம்பிள், இந்தியாங்கிறது கண்ட்ரியாக எடுத்துக்கோங்க. இந்த இந்தியாக்குள்ளே தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கோவா, உத்தரப்பிரதேஷ், வெஸ்ட் பெங்கால், அசாம், ராஜஸ்தான், குஜராத், திரிபுரான்னு பல ஸ்டேட்ஸ் இருக்குது. அதே மாதிரி தான் டைமென்ஷனுங்கிற விஷயத்துக்குள்ளே டென்சிட்டிஸ்னு ஒன்று இருக்குது. இங்கே இந்தியாங்கிற ஒரு கண்ட்ரியை டைமென்ஷனாகவும் நான் இப்போ சொன்ன எல்லா ஸ்டேட்ஸையும் டென்சிட்டியாகவும் பாருங்கள். நவ் இந்தியாவோட அமைப்பு இதோட நின்று போச்சா? இந்தியாவோட அமைப்பும் ஜனத்தொகையும் இவ்வளோ சிம்பிளாக? இந்த கேள்விக்கு என்ன ஆன்சர் இருந்தாலும் அதை தனியாக வைங்க. இப்போது இந்த கான்செப்டை இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணுவோம். இந்தியாங்கிற ஒரு கண்ட்ரியை டைமென்ஷனாகவும் இந்தியாவில் இருக்கிற ஸ்டேட்ஸ் எல்லாத்தையும் டென்சிட்டியாகவும் சொன்னோமே, இந்த இந்தியாங்கிற கண்ட்ரி இருக்கிறது ஏஷியாங்கிற கண்டத்தில். இந்த ஏஷியாங்கிற கண்டத்தில் இந்தியா மட்டும்தான் நாடா? China, Russia, Pakistan, Mongolia, Sri Lanka, Nepal அப்படின்னு பல நாடுகள் இருக்குது. இப்போது ஸ்டேட்ஸ் ஆர் மாநிலங்கள் எல்லாம் சேர்ந்து எப்படி ஒரு நாடாக மாறுதோ, நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு கண்டமாக மாறுது. கண்டங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த பூமி ஆர் பூ உலகமாக இருக்குது. இந்த பூ உலகம் ஆர் பூ லோகம்ங்கிறது ஈரேழு லோகங்கள் ஆர் 14 லோகங்களில் ஒன்றுன்னு சொல்கிறோம். லோகம்ங்கிறது டைமென்ஷனல் எக்ஸ்பீரியன்ஸ் ஆர் அனுபவம்னு சொல்லலாம். இந்த இமேஜை பார்த்தீங்கன்னா இந்த லோகங்கள் எப்படி அடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. மேலேந்து கீழே பார்த்தோம்னா சத்தியலோகம், தபோலோகம், ஜனலோகம், மகர்லோகம், ஸ்வர்லோகம், பூலோகம், புவர்லோகம், அதள விதள சுதள தளதள ரசதள மகாதள பாதாளம். இந்த லோகம் எல்லாத்தையுமே சக்ரா சிஸ்டம்ஸோடையும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். Because இந்த சக்ரா சிஸ்டம்ஸ்லையும் எக்ஸ்பீரியன்சஸ் ஸ்டோர் ஆகி இருக்குது.
இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, டைமென்ஷனுங்கிறது ஒரு பெரிய கான்செப்ட். நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்தாலும் அதில் டைமென்ஷன்னு இருக்கும். இந்த பூமியை ஒரு டைமென்ஷனாக பார்க்கலாம், இந்த நாடை ஒரு டைமென்ஷனாக பார்க்கலாம், இந்த மாநிலங்கள் ஒரு டைமென்ஷன், அதுக்குள்ளே இருக்கிற மாவட்டங்கள் ஒரு டைமென்ஷன், நம்ம ஃபிசிக்கல் உடம்பு ஒரு டைமென்ஷன், நம்ம எழுதுகிற பேப்பர் ஒரு டைமென்ஷன், நம்ம ஃபிசிக்கல் உடம்போட கனெக்ட் ஆகியிருக்கிற சக்ராஸ் ஒரு டைமென்ஷன். இப்படி எதில் வேணும்னாலும் நீங்கள் டைமென்ஷன்னு சொல்லி பொருத்தலாம். டைமென்ஷனுங்கிறது ஒரு விதமான எனர்ஜி டொமைன், சில டைப்பான சக்திகள் கூட்டாக அமைஞ்ச ஒரு களம். பட் டென்சிட்டின்னு வரும்பொழுது அது உங்களோட வைப்ரேஷனல் ஃப்ரீக்வன்சியை பொறுத்து இருக்குது. சப்போஸ் நீங்கள் 3Dயை தேர்ட் டென்சிட்டி அண்ட் 4Dயை ஃபோர்த் டென்சிட்டி அப்படின்னு சொல்கிறீங்கன்னா அதை நீங்கள் ஒரு இமோஷனல் வைப்ரேஷனல் ஃப்ரீக்வன்சியாக பாருங்கள். நான் ஆல்ரெடி இமோஷன்ஸ் பற்றி வீடியோ போட்டிருக்கேன், உங்களுக்கு வேணும்னா ரெஃபரன்ஸ்க்கு போய் பார்க்கலாம். இந்த இமோஷனல் வைப்ரேஷனல் ஃப்ரீக்வன்சியை உணர்வுகளையும் அறிவுத்திறனையும் அடிப்படையாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு டென்சிட்டினா என்னன்னு புரியும். இந்த டென்சிட்டி தான் இந்த பிறவியில் நீங்கள் கற்றுக்க போகிற பாடங்களோட அடித்தளமாக இருக்குது. இந்த பாடங்களை இன்னும் டீப்பாக பிரித்து பார்த்தோம்னா அதை சப் டென்சிட்டி அப்படின்னு சொல்லலாம். பட் நம்ம இங்கே டைமென்ஷன் அண்ட் டென்சிட்டியோட நிறுத்திப்போம், சப் டென்சிட்டிக்குள்ளே போக வேண்டாம். நம்ம புராணங்களில் டைமென்ஷனை எப்படி லோகங்களாக பார்க்குறோமோ அதே மாதிரி டென்சிட்டியும் நம்ம புராணங்களில் பார்க்கலாம். போன வீடியோவில் ஃபிசிக்கல் ஆர் கிராஸ் க்ரியேஷன்ஸ்லேயே நான் அதை சொல்லியிருக்கேன். பட் பிரம்மாண்ட புராணத்தில் சொன்ன டென்சிட்டி பேஸ் பண்ணின கிராஸ் க்ரியேஷனுக்கும் இப்போது ஸ்பிரிச்சுவல் ரிசர்ச் அண்ட் சேனலிங்ஸ்லேருந்து வெளிவர விளக்கங்களுக்கும் சில வித்தியாசங்கள் இருக்குது. இந்த வீடியோக்காக நான் யூஸ் பண்ணுற கண்டென்ட் பஷாரோட சேனலிங்ஸ்லேருந்தும் த லா ஆஃப் ஒன்லேருந்தும் இருக்க போகுது. லா ஆஃப் ஒன்ல ஃபஸ்ட் டென்சிட்டியில் என்ன இருக்கும்னா மண், பாறைகள், நீர், நெருப்பு எக்ஸெட்ரா. மாற்றங்களும் பிரிதலும் சேர்தலும் தான் இங்கே இருக்கிற லெசன்ஸ். எக்ஸாம்பிள், களிமண் எடுத்திங்கன்னா அது ஃபஸ்ட் டென்சிட்டி கான்ஷியஸ்னஸ். களிமண்ணை எடுத்து ஒரு பானையாக நீங்கள் மாற்றலாம். சேஞ்ச், ஃபார்ம், ஷேப் இதெல்லாமே ஃபஸ்ட்டு டென்சிட்டியில் வர லெசன்ஸ். மண் ஆர் சாயில்னு எடுத்திங்கன்னா செடி கொடிகள் எல்லாம் வளர மண் ஒரு தேவையாகவும் அடிப்படையாகவும் இருக்குது. இந்த மண்ங்கிறது ஃபஸ்ட் டென்சிட்டினா இந்த மண்லேருந்து வர செடி கொடிகள், single celled organisms first and second டென்சிட்டிக்கு நடுவில் இருக்குது. இங்கே பந்தங்கள் ஆர் பிணைப்பு ஆர் டிபெண்டன்சி ஆர் பாண்ட்ஸை உருவாக்குற பாடங்கள் இருக்கும். அதே சமயம் தான்கிறது வேறங்கிற ஒரு பாடம் இருக்கும். எக்ஸாம்பிள், தன்னோட வளர்ச்சிக்காக செடி கொடிகள் எல்லாம் நில வளங்களையும் நீரையும் சூரியனையும் நம்பி ஆர் டிபெண்ட் பண்ணி இருக்குது. அப்போது செடிக்கும் அந்த செடியை எதை சார்ந்து இருக்கோ அதுக்கும் நடுவில் ஒரு பந்தம் உருவாகுது. ஃபஸ்ட்டு டென்சிட்டியில் எல்லாம் அது பாட்டுக்கு இருக்கும். தான் என்ன, அடுத்தது என்ன அப்படின்லாம் எதுவும் தெரியாது, உணரவும் முடியாது. பட் செகண்ட் டென்சிட்டியில் தான் வேற, தான் சார்ந்தது வேறங்கிற உணர்வு வரும். இங்கே யாருக்காவது அவ்யக்தம்ங்கிறது ஒரு சிங்கிள் பாயிண்ட், அதுலேருந்து வந்தது மாஸ்குலைன் அண்ட் ஃபெமினைன்னு ரெண்டு அம்சம்னு ஞாபகம் வந்ததுன்னா கங்க்ராச்சுலேஷன்ஸ், உங்களுக்கு டைமென்ஷனுக்கும் டென்சிட்டிக்கும் நடுவில் வித்தியாசம் புரிய ஆரம்பிச்சிருக்கும். ஃபஸ்ட்டு டென்சிட்டி நான் லிவிங் திங்ஸ்க்கு ஜெண்டரை நம்ம கொடுக்கறதில்ல. பட் செகண்ட் டென்சிட்டி பிளான்ஸை தாண்டி அனிமல்ஸ்னு வரும்பொழுது அனிமல்ஸில் ஜெண்டர் இருக்குது. பட் அனிமல்ஸ்க்கு மட்டுமா ஜெண்டர் இருக்குது? நம்ம தேர்ட் டென்சிட்டியில் இருக்கிற ஹியூமனுக்கும் ஜெண்டர் இருக்குல்ல. அப்போ ஜெண்டருங்கிறது எல்லாத்துலேயுமே இருக்கிறது. பட் அனிமல்ங்கிறத பொறுத்த வரைக்கும் அதோட உணர்வு திறனோ அறிவுத்திறனோ புரிதலுக்கு எவ்வளவோ அவ்வளவுதான். இங்கே புரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னென்னா, density and dimensions co exist. இது ரெண்டுமே சேர்ந்து இருக்கிறதுனால தான் எல்லாருக்கும் டென்சிட்டி அண்ட் டைமென்ஷனுக்கு நடுவில் கன்ஃபியூஷன் வருது. இந்த கன்ஃபியூஷன்னால் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. பட் மாற்றி மாற்றி சொல்லுறதுக்குள்ளேயும் ஒரு உண்மை இருக்குது அண்ட் அது தப்பில்லை. ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் டென்சிட்டி பார்த்தோம். இப்போது third density, fourth density and fifth டென்சிட்டியை பார்க்க போகிறோம். ஏர்த் அசென்ஷன்னு சொல்லும் பொழுது 3D to 5D ஷிஃப்ட்னு சொல்லும் பொழுது நம்ம சொல்லுறது third and fifth density. Third டென்சிட்டியில் இருக்கிற ஒரு உயிரோட முக்கியமான லெசன் என்னன்னா செல்ஃப் அவேர்னஸ் ஆர் தான்கிறது யாருங்கிறத உணர்ற இடத்துல இருக்கிறது. தான் ஆர் நான் அப்படின்னு வந்துட்டாலே அங்கே ஈகோ வந்துடும். தேர்ட் டென்சிட்டியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை பயணம் ஐலேருந்து வீக்கு அசெண்ட் ஆகிறதுக்கு தான், செல்ஃப்லேருந்து அதர். 3D to 4D shift ஆகுதுன்னு சொல்லும் பொழுது நம்ம இதை தான் சொல்கிறோம். இவ்வளோ நேரம் நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் சொன்ன விஷயத்துக்குள்ளே இன்னொரு கான்செப்டும் ஒளிஞ்சிருக்கு. Chakra systems, densities and dimensions. First density, first chakra, first dimension, root சக்ராங்கிற மூலாதாரம், சர்வைவல் ஆர் எக்ஸிஸ்டன்ஸை பற்றி சொல்கிற எனர்ஜி.
அடுத்தது செகண்ட் டென்சிட்டி, செகண்ட் சக்ரா, சுவாதிஷ்டானம், செகண்ட் dimension, sacral சக்ரா. நம்மளோட sexual needs, emotional needs, emotional body இதெல்லாம் எப்படி வருது? பந்தங்கள், கோடிபெண்டன்சி இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா சேக்ரல் சக்ரால பேலன்ஸ் இல்லைன்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது நம்ம இப்போ இருக்கோம்னு நினச்சிட்டு இருக்கிற third density, third dimension, third சக்ராவான மணிப்பூரம், solar plexus. நம்மளோட anger, pride, jealousy, self worth, confidence இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் எய்தர் நிறைய பேர் தேர்ட் டென்சிட்டிலேருந்து ஃபோர்த் டென்சிட்டிக்கு ஷிஃப்ட் ஆகிட்டு இருக்காங்க, ஆர் ஃபோர்த் டென்சிட்டியில் ஆல்ரெடி இருக்காங்க. இந்த ஷிஃப்ட் எப்போலேருந்து ஆரம்பிச்சதுன்னு கேட்டிங்கன்னா என்னுடைய கணக்கு 2019 சோலார் எக்லிப்ஸ்லேருந்து கடைசியாக ஏப்ரல் 8, 2024 நடந்த சோலார் எக்லிப்ஸ் வரைக்கும் ஒவ்வொரு சோலார் எக்லிப்ஸ் ஆகட்டும், சோலார் ஃப்ளேர்ஸ் ஆகட்டும், நம்மளுடைய ஆன்ம வளர்ச்சிக்கான ஆற்றல்களையும் சக்திகளையும் கொண்டு வந்து நமக்கு நம்மளோட ஆன்ம வளர்ச்சிக்கான உதவிகளை செய்யுது. சோலாருங்கிற வார்த்தை சோல்ங்கிற வார்த்தையிலேருந்து வந்தது. சோல் அப்படின்னா சன், சூரியன். வேதிக் Astrology யில் சன் ஆர் சூரியன் தான் சோல் ஆர் ஆன்மாவை குறிக்கும். அண்ட் அதே சூரியன் ஆர் சன் தான் நம்ம ஈகோவையும் குறிக்கும். இப்போது தேர்ட் டென்சிட்டியில் ஈகோலேருந்து நம்ம அடுத்தது fourth density, fourth dimension, fourth சக்ராவான heart சக்ராங்கிற அநாகத சக்ராவுக்கு போனோம் அப்படின்னா அங்கே நமக்கு வர லெசன் is love. So இந்த ஃபோர்த் சக்ராவுக்கு வந்தப்புறம் லெசன்ஸ் ஆஃப் லவ் அப்படின்னா எல்லாம் பர்ஃபெக்டாக, அமைதியாக, ப்ளசண்ட்டாக, ஹாப்பியாக இருக்கணுமேனு தோணும். பட் இங்கே தான் ட்விஸ்டே. லவ் அப்படிங்கிற எனர்ஜியை பாசிட்டிவாகவும் யூஸ் பண்ணலாம், நெகட்டிவாகவும் யூஸ் பண்ணலாம். இதை லா ஆஃப் ஒன் புக்கில் service to self and service to others அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சர்வீஸ் டு செல்ஃப்ங்கிறது நெகட்டிவ் அண்ட் சர்வீஸ் டு அதர்ஸ்ங்கிறது பாசிட்டிவ். பாசிட்டிவ் லவ்வில் சர்வீஸ் டு அதர்ஸ்னால் என்னன்னு உங்களால் புரிஞ்சிக்க முடியும். But negative love service to self அப்படின்னா என்னன்னு யோசிக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, welcome to the world of narcissism. என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளோட இந்த கலெக்டிவ் எனர்ஜியில் இருக்க போகிற பெரிய theme or lesson is narcissism. இனிமே வர வீடியோஸில் நான் நார்சிசம் பற்றி பேசுகிறேன். பட் இப்போது இந்த நார்சிசம்லேருந்து விடுபட்டு அடுத்த கட்டமான fifth density, fifth dimension, fifth சக்ராவான throat Chakra R விஷுத்திக்கு வரணும்னா உங்களுக்கு விஸ்டம் ஆர் ஞானம் தேவை.
எப்படி ஃபோர்த் டென்சிட்டி ஃபோர்த் சக்ராவுக்கு ஹார்ட் ஆக்டிவேஷன் நடக்கும் பொழுது ஹார்ட் ரீஜனில் இஷ்யூஸ் வந்ததோ, அதே மாதிரி ஃபிஃப்த் டென்சிட்டி ஃபிஃப்த் சக்ராவான த்ரோட் சக்ரா ஆக்டிவேட் ஆனால் த்ரோட் பெயின், தைராய்டு, டான்சில்ஸ் மாதிரி த்ரோட் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் வரலாம். இல்லை புதுசாக த்ரோட் சம்மந்தப்பட்ட ஏதாவது டிசீஸ் கூட வரலாம். நான் கான்ஸ்பிரசி தியரிஸ்குள்ளெல்லாம் போக மாட்டேன். நான் ஒரிஜின்ஸ் ஆஃப் நார்சிசம்னு ஒரு வீடியோ போடுறதா இருக்கேன். அண்ட் நான் அந்த வீடியோ போடும்பொழுது கர்ஸ் ஆஃப் எக்கோவோட கதையை சொல்கிறேன். இந்த கதை கேட்டப்புறமா நார்சிசம்லேருந்து வெளிவர த்ரோட் சக்ரா ஏன் இம்பார்ட்டன்ட்னு உங்களுக்கு புரியும். அண்ட் இந்த விஸ்டம் தான் ஃபிஃப்த் டென்சிட்டிலேருந்து sixth density, sixth chakra, sixth dimension ஆன ஆக்ஞா சக்ரா யூனிட்டி கான்ஷியஸ்னஸ்க்கு கூட்டிகிட்டு போகும். இந்த 6Dயில் பாசிட்டிவ், நெகட்டிவ், குட், பேட் மாதிரி டியூவாலிட்டிலாம் போயிடும். இதெல்லாம் போச்சு அப்படின்னா நம்ம அடையிற அடுத்த நிலை is 7D pure consciousness. இந்த 4Dக்கு மேலே வந்துட்டாலே ஃபிசிக்கல் பாடிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்குற விதமே மாறிடும். 7Dயில் உடம்புன்னு ஒன்று இருக்கவே இருக்காது. Because அவ்வளோ கான்ஷியஸ்னஸ் ஆர் லைட்டை தாங்க இந்த ஃபிசிக்கல் உடம்பு படைக்கப்படலை. Love or 4D or heart is the portal for higher and lower consciousness. 4Dயில் நீங்கள் பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவாக எந்த பாதையை சூஸ் பண்ணினாலும் உங்கள் ஆன்ம வளர்ச்சிக்கு என்ன தேவையோ உங்களுடைய வாழ்க்கை அதுக்கு ஏற்ற மாதிரி அனுபவங்களை கொடுக்கும். இப்போது இந்த 4D, 5D, 6D எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் ஃபிஃப்த் டைமென்ஷனாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். Third dimension physical and rigid அப்படின்னா fifth dimension is non physical and fluid or flexible. Fifth டைமென்ஷனில் நீங்கள் என்ன ஃபார்ம் வேணும்னாலும் எடுக்கலாம். இதுக்கு காரணம் உங்கள் வைப்ரேஷனல் ஃப்ரீக்வன்சியில் வர மாற்றங்கள். ஹாரி பாட்டரில் வர அனிமேகஸ், டிரான்ஸ்ஃபிகரேஷன் எல்லாமே உண்மையாக இருக்கும். இந்த டைமென்ஷன்ஸ் அண்ட் டென்சிட்டிஸ் எப்படி ஆப்ரேட் ஆகுங்கிறதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் தான் Harry Potter movies. Harry Potter அவங்க பெரியம்மா பெரியப்பா கூட இருந்த இடம் London, third dimension earth. Platform 9 3/4ங்கிறது ஒரு போர்ட்டல். அந்த போர்ட்டல் வழியாக வர ஸ்டேஷன்லேருந்து ஹாக்வர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயமும் ஃபிஃப்த் டைமென்ஷன். நான் சொல்லியிருந்தேன் 4D, 5D, 6D எல்லாத்தையும் சேர்த்து ஃபிஃப்த் டைமென்ஷன்னு சொல்லுவோன்னு. அண்ட் 4Dங்கிற நார்சிசிஸ்டிக் சைக்கோபேத்திக் உலகத்தோட பிரதிபிம்பம் தான் லார்ட் வோல்டமார்ட். 4Dயோட லோவர் ஆஸ்ட்ரல் என்டிட்டிஸ் தான் டிமெண்டர்ஸ். இந்த டைமென்ஷன்லேயும் லவ்ங்கிற இமோஷ்னல் வைப்ரேஷ்னல் ஃப்ரீக்வன்சி தான் ஹாரி பாட்டரை காப்பாத்துச்சுன்னு சொல்லுவாங்க. வேல்டமார்ட்டோட lesson was power and love.
ஆல்சோ நமக்கு இங்கே ரூட் சக்ரா, சேக்ரல் சக்ராலாம் எப்படி சர்வைவல்க்கு ஒர்க் ஆகுதோ அது மாதிரி அவங்களுக்கு ஃபிஃப்த் டிமென்ஷனில் ஒர்க் ஆகாது. Because அவங்களுக்கு என்ன வேணுமோ மேஜிக் மூலமாக க்ரியேட் பண்ணிக்கலாம். ஃபியருங்கிற விஷயத்தை அவங்க புரிஞ்சுக்கிற விதமே வேறு மாதிரி இருக்கும். அங்கே வர எக்ஸ்பீரியன்ஸஸே வேறு. இதை இன்னுமே ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, ஸ்பிரிச்சுவல் டைமென்ஷனுங்கிறது ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்குற விதம், பர்செப்ஷன் ஆர் எக்ஸ்பீரியன்ஸ் ஆர் அனுபவம். டென்சிட்டிங்கிறது அவேர்னஸ் ஆர் விழிப்புணர்வு. உங்களுடைய விழிப்புணர்வு ஆர் அவேர்னஸ் எவ்வளோக்கு எவ்வளோ விரிவடைஞ்சு இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் அனுபவங்கள் ஆர் பர்செப்ஷனில் மாற்றங்கள் வரும். அண்ட் ஒரு கட்டத்தில் உங்கள் அவேர்னஸும் உங்கள் பர்செப்ஷனும் ஒன்று கொண்டு டிபெண்ட் ஆகி இருக்கும். அண்ட் அந்த சமயத்தில் தான் டென்சிட்டிக்கும் டைமென்ஷனுக்கும் என்ன வித்தியாசம்னு தெளிவாக சொல்ல முடியாது, ரெண்டுமே ஒன்றா தெரியும். So density, dimension and ascension பற்றி எனக்கு புரிஞ்ச அளவுக்கு நான் விளக்கி சொல்ல ட்ரை பண்ணியிருக்கேன். இதுபோல் பரிமாணங்களை கடந்த பல கதைகளை கேட்க இணைந்திருங்கள் Cosmic Kadhaigal.